தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தமிழ் பெண்களாகிய எங்களால் இந்த அனுகூலத்தையோ இந்த வரலாற்று சான்றுகளை அங்கீகரிக்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிலப்பாடில் இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், தேர்தல் காலங்களில் மட்டும் பெண்களை உள்நோக்கி கொண்டு வருவது, தங்களது தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்தவுடன் அவர்களை வெளியில் விடுவது. அவ்வாறு தேர்தலில் உள்வாங்குவதாக இருந்தால் கட்சி சார்ந்தோ அரசியல் பரப்பிலோ இனம் சார்ந்தோ விடுதலை சார்ந்தோ போராடிய பெண்களை விட்டுவிட்டு இறக்குமதியாளர்களையும் தங்களுக்கு விசுவாசமான பெண்களையும் அரவணைத்து செல்வதில் அவர்களுக்கு ஒரு அளப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கின்றது. வணக்கம், நான் ரஜினி ஜெயபிரகாஷ், மட்டக்களப்பு மாவட்டம். இன்றைக்கு வடகிழக்கு மட்டுமில்லாமல் தமிழ் தேசிய பரப்பில் அரசியலில் பெண்கள் எதிர்நோக்கும் சவால்கள் பற்றியும் பெண்களின் பகிபாகம் பற்றியும் எங்களோட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த வகையில் கட்டாயம் எமது கலந்துரையாடலின் தகவல்களை நாங்கள் ஊடக சந்திப்பு ஊடாக வெளியிடப்பட வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருந்த வகையில் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன் இருவர் கதைத்திருந்தது போல தமிழ் தேசிய பரப்பில் எங்களுக்கு தமிழ் பெண்களுக்கான அங்கீகாரம் வழங்குவதில் பின்னடைவு இருப்பதை காலங்காலமாக நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் கிழக்கு மாகாணம் என்ற வகையில் இந்த இரண்டு மாவட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளாவிட்டாலும் மட்டக்களப்பு மாவட்டம் சார்ந்து நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வகையில் தமிழ் தேசிய பரப்பில் பெண்களை அரசியலில் இணைத்து அரவணைத்து கொண்டிருந்த ஒரு போர்வையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெயரளவில் தான் இருக்கின்றது. தேர்தல் காலங்களில் மட்டும் பயன்பாடு இருக்கும். ஆனால் தேர்தல் பட்டியலில் உள்வாங்கி அவர்களுக்கான அரசியல் பிரவேசத்தையோ அங்கீகாரத்தையோ கொடுப்பதில் பின்னடைவு இருக்கின்றது. நாங்கள் இந்த கலந்துரையாடலில் மிகவும் காத்திரமாக கலந்துரையாடிய விடயங்கள் என்னவென்றால், காலங்காலமாக தமிழ் தேசிய பரப்பில் பெண்களின் வகிபாகம் காத்திரமான இடத்தில் இருக்க வேண்டும், தீர்மானம் எடுக்கிற இடத்தில் பெண்கள் இருக்க வேண்டும். ஒரு வரவு செலவு திட்டத்தில் குறைநிரப்பு பொருளாதார மாதிரி பெண்களை ஒருவரை இருவரை தங்களுக்கு சார்ந்தவர்களையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களை உள்வாங்கிவிட்டு காத்திரமான தீர்மானம் எடுக்கிற இடத்தில் பெண்களை வைப்பதில் அவர்கள் பின்னடைவை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் தேசிய பரப்பில் பெண்களை உள்வாங்காதது தமிழ் தேசிய வரலாற்றில் ஒரு அரசியல் பின்னடைவை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்றால் அது மாறாத கருத்து. காரணம், மாற்றத்தை நோக்கி பயணித்து குறிப்பிட்ட ஆசனங்களோடு இருந்த ஜனாதிபதி கூட இன்றைக்கு ஒரு பெண் பிரதமரை உருவாக்கி இருக்கிறார். எங்களுக்கு வரலாறு சொல்லும் இலங்கையில் முதலாவது பெண் பிரதமரை உருவாக்கின நாடு என்று சொல்லும். ஆனால் அது பெரும்பான்மை சக்திகள்ல மட்டும்தான் அந்த வரலாற்றை அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வரலாறும் சொல்லும், நாங்கள் கடந்து வந்த பாதையும் அப்படித்தான். தேசிய போராட்டத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் தலைவர் வந்து 50க்கு 50 பெண்களை இணைத்து சகல துறைகளிலேயும் அவர்கள் ஆளுமைக்காக பெண்களை வழிநடத்தி சென்றிருந்தார். அந்த போராட்டத்தை நாங்கள் கண்டு வந்தவர்கள். எத்தனை பெண்களை நாங்கள் இழந்து இன்றைக்கு நிற்கின்றோம் என்று சொன்னால் பெண்களின் வலி சார்ந்தோ பெண்களின் நிலை சார்ந்தோ குரல் எடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் பெண்கள் செல்லாத நிலை, துப்பாக்கிய நிலையை காண்கின்றோம். எத்தனை போராட்டங்களாக இருந்தாலும் சிறைமான பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும். நாங்கள் குறை கூறவில்லை, ஆண்கள் ஒத்துழைப்போ வகிபாகமோ கிடைக்கவில்லை என்று கூற வரவில்லை. பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும். ஆனால் பெண்கள் சார்ந்து அந்த வலி சார்ந்து கதைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற கட்டமைப்பில் பெண்களை கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பரப்பில் ஆண் சமூகத்துக்கு உடன்பாடும் இல்லை, விருப்பமும் இல்லை. அவர்கள் ஏன் அவ்வாறு செயல்கின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தங்களுக்கு பெண்கள் ஒரு சவாலாக இருக்கின்றார்களோ அல்லது தங்களுடைய அரசியல் பிரவேசம் மட்டுப்படுத்தப்படும் என்றோ எதிர்கால அரசியல் தங்களுக்கு கேள்விக்குறியாக்கப்படும் என்ற அச்ச நிலையில் தான் இந்த பெண்களை உள்வாங்குவதில் அவர்கள் பின்னோக்கி செல்கின்றார்கள். இந்த வருடம் இந்த நாங்கள் கலந்துரையாடலில் இவர்களுக்கு விடுகின்ற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். 52% பெண்கள் வாக்களிக்கிறதிலும் பெண்களின் தான் தீர்மானம் எடுக்கின்றார்கள், எத்தனை ஆசனம் எத்தனை பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தமிழ் கட்சிகளும் வந்து பெண்களுக்காக 50% ஒதுக்கீட்டை கொடுத்து முதலாவது பெண் பிரதமரை உருவாக்கிற நாடு என்று பெரும்பான்மை சமூகம் மார்பு தட்டி கொள்ற வகையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் நாங்களும் மாற்றத்தை நோக்கி பெண்களையும் இளைஞர்களையும் உள்வாக்கி இருக்கின்றோம், பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்கி இருக்கோம் என்று 20 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலில் அவர்களும் உங்களை போல் உருவ சந்திப்பை செய்து மார்பு தட்டி கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய போராட்டத்திலும் சரி, தமிழ் தேசிய பரப்பிலும் சரி, அரசியலில் பெண்களின் வகிபாகத்தை நாங்கள் 50% வழங்கி இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுடைய கலந்துரையாடலை மேற்கொண்டு தங்களுக்கான தகவலை தருகின்றோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பெண் பிரதிநிதித்துவம் என்ற அரசியலை நாங்கள் நோக்குமானால் அது பின்னடைவில் இருக்கின்றதை நான் இந்த இடத்தில் கட்டாயம் கூற வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்புகளில் என்னதான் தமிழ் தேசிய பரப்புகள் போராட்டங்கள் பெண்கள் என்று அவர்கள் சாதித்துக் கொண்டிருந்தாலும் அரசியலில் பிரவேசம் என்னும் போது தங்களுக்கு சார்ந்தவர்களை பெண் படலம் பார்ப்பது போல் தேடிக்கொண்டிருப்பது மிகவும் வேதனையான ஒரு விஷயம் உண்டு. தேசிய போராட்டமா இருக்கட்டும், இனம் சார்ந்ததா இருக்கட்டும், ஒரு சமூகத்தில் இருந்து வர பெண்கள் எப்போதுமே ஆரோக்கியமான முடிவுகளை எடுப்பார்கள். பெண் படலம் பார்ப்பது போல் அரசியல் பிரதிநிதிக்காக பெண்களை சேர்க்கும் போன்று நிச்சயமாக அது கொச்சப்படுத்தப்படக்கூடியதா இருக்கட்டும். அதே நேரம் இன்னொரு மறைமுகமான நிகழ்ச்சிகள் ஒன்று இருக்கிறது. சமூக அக்கறை இல்லாத பெண்களை உள்வாங்குவது பட்சத்தில் தங்களுக்கான பிரதிநிதித்துவம் அந்த பெண்கள் கூட கிடைக்கின்ற நேரம் தாங்கள் நினைத்ததை சாதித்து விடலாம், இவர்களும் அதற்கு ஒத்தாசை வருவார்கள். அவ்வாறான பெண்களை இவர்கள் தேடிக்கொண்டிருப்பதை காலங்காலமாக பார்த்து வருவதில்லை. இந்த தேர்தல் பட்டியலையும் அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்வார்கள். ஆனால் எங்களுக்கு தலைவி கூறியது போல வடகிழக்கு மட்டுமில்லை, தமிழ் தேசிய இருக்கிற பெண்கள் நாங்கள் கட்டாயம் அவர்களுக்கு மாறாக ஒரு செயற்பாட்டை செய்ய வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்படும் என்றதை இந்த ஊடக சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.